ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நம. ஓம் சக்தி. அஸ்கினா நமஸ்கார். மீ துமிரி கீதா தர்ஷினி வத்தகரொர்த்த Pirabanja யூடியூப் சேனல் செங்தின் அஸ்கினா லத்தனுக்கு ఈ ஆடியோ பதிவு மூலம் வத்தக்கிறதஞ்சாலி பெல்லி சந்தோஷப்படொர்த்த. ఈ தலைப்பு அவிகினு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரோதி தமிழ் வருட பலன் விருச்சிக ராசி கரானு மணிக்கினு ఈ பதிவு அவிகினு தவிர்த்த. அத்த வருஷ வருஷ கெரான் மெனத்தில், அதாவது பெயர்ச்சி ஹோதாம் வருஷ கெரான் மனத்தில் மெயின்గా చార్ గెరాను సంగొన్ శని ராகு கேது குரு. தெப்போ ఈ வருஷம் அவிகினு கெரானுடைய பெயர்ச்சி சேகாமினத்தி ஒண்டி ஒண்டி கெரான் மட்டும் பெயர்ச்சி ஹொஞ்சாரிஸ். மே ஒன்றாம் தேதி அவிகினு மேச ராசிம் சேத்த குரு பகவான் ரிஷப ராசி அவிகினு பெயர்ச்சி ಹೋಯಿ பலன் தேஞ்சராஸ். உராவ் தின் கெரான் அவிகினு தெக தெக தாம் திய சரானோ மனத்த சே. தெப்போ ఈ చార్ గెరాను மட்டும் பேஸ் கெரிகினு ఈ வருஷம் அவிகினு தும்பருடைய பலாபலன் கிசர் ஹாயு காய் கிசோ மனத்த ஏகர் பசல செய்யன். தெகர் முள்ள அவிகினு விருச்சிக ராசி லக்னம் கிரானு ఈ చార్ ఘరాన్ కోట్ సే కోన్ స్థానం సే మునత ముల్ల మెంతుగుస్. ராசிக்கு நாலாம் இடம் மனத்த சுகஸ்தானம் அவிகினு சனி பகவான் ஆட்சி பலம் கள்ளிகினு பிசி பலன் துங்க தேஞ்சராஸ். பூர்வ புண்ணிய ஸ்தானம் மனத்த ஐந்தாம் இடம் ராகு பகவான் பிசிரியாஸ். ஏழாம் இடம் மனத்த கலஸ்தர ஸ்தானமும் குரு பகவான் பிசிகினோ தும்கோ பலன் தேஞ்சராஸ். பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம் மனத்தமோ கேது பகவான் பிசிகினோ பலன் தேஞ்சராஸ். ஆக ఈ சனி ராகு கேது குரு ఈ చార్ ఘరానుస్ మెయిన్గా అద తుమ్క అవిగిను ఈ వరుసు பலாபலந்தி தும்க வழிநடத்தி பொள்ளி ஜாஞ்சராஸ் மனத்தை தும்மி முன்னும் தூள்னோம். சரி, தெப்போ ఈ ఈ வருஷ தும்பருடைய சுருக்கங்க ஒண்டி விஷயம் சங்குணம் எனத்தி குருபலன் நிறைந்த ஒரு சுமினி மெனுவாய். குருவுடைய ஆசீர்வாது பரிபூர்ணగా ఈ வருஷம் தும்க అబ్బొంజారిస్. తెగించాలి ఈ வருஷம் தும்க కిసో రాయు మినతి ఇక్కది పొడే కష్టం పూరా ఎగర పసల పలానా బొంజారిస్. ఐగొక సంతోషలాగో రాయి తుమ్కో. சரி, கலத்திர குருగా అవతగించాలి. ఈ కలసిర గురు తుమ్క కాయి కెరై మెన సొమ్మరు చారు గెరాను బేస్కెరి సంగునగిన తెబ్బో ఓ వంటగా సంగిలే హౌస్.
முள்ள மெயின்గా விருச்சிக ராசிகரான் குரு குரு பலன் అవతగించాలి. ஹொடார் ஹோனாத்த பிల్లలు பூரா ஹொடாரு ஹோத்த தருணము దొబ్బి పొర్రాయో దండి దండి జీర్ హై మినస్మినతి కూడి சீக்கிரம் அவிகினு வத்தகிரஸ்மினதி ஹொடாரு உண்டான முயற்சி కెరతి సొనంగా అవిగిను హొడారు హొక్క வாய்ப்புసే. పిల్లని హినాతంగ ఈ வருஷம் கண்டிப்பாக விருச்சிக ராசிக்கரான அவிகினு புத்திரபாக்கியம் கண்டிப்பாக அப்பேயோ தி அலோசே. தீ மட்டும் ஹினாக்கோ லாபஸ்தானம் குரு பகவானுடைய பார்வை பொடொரிசி தி லாபஸ்தானம் அவி கேது பகவான் குரு குரு பகவான் அவிகினு கேது பகவானு பார்வை பொடோத்தகிஞ்சாலி கேது தோஷம் தும்கோ நிவர்த்தி ஹோஜாரிஸ். அதாவது கேது பகவான் கிஞ்சாலி தும்கோ இக்க இக்கதி அவிகினு தடை தாமதமு காய்த்து ஒண்டி மன அழுத்தமு பிரச்சனை மனஸ்தாபமு கோணிதி ஒண்ட அவிகினு ஒண்ட தப்ப ஒண்ட அவில ಹೊಂದಿರಾಯಿ. ಬಡಾರಂ ಕಲಾನ ಬಡಾರಂ ತುಮಿ ಸಾಕೋ ಚೊಕ್ಕಡಗಾರ ಹಾಯಿ ಆನ ಚಾರ್ ಭೀತ್ ಬಿಸ್ತರುಂ ಕಿಸರ್ ಹಾನು ಮೆನಸ್ಮಿನತಿ ಕಾಯಿಗಿ ಒಂಟ பிரச்சனை ಸಂಗ ಒಂಡಿ ಮಳ மன அழுத்தம் சங்க ಒಂಡಿ யோஜனை சங்க துமி ಹೊಂದಿರಾನ್. ಸೊ ಆತ ತಿಪ್ಪೂರ್ ಅವಿಗಿನು ಮರ್ಚಾನ್ ಮರ್ಚಾಂಜಾರಿಸಿ மினி ஹெல்லுவோ. தீ மட்டும் நாக்கோ குருவுடைய பார்வை தும்பிர் ஹொல்ல விருச்சிக ராசிக்கிறான் உள்ள பதிவு ஹோத்தகிஞ்சாலி நிஜంగా எகர பசல துமி ஜாத்தாம்பூரா பேரு புகழ் ஆஸ்தி அந்தஸ்து கௌரவம் மரியாதை மனத்த அவிகினு கண்டிப்பாக எகர பசல அப்பேயோ. எகர முள்ள அவிகினு சரி ஓகே ஜாராசி அது ಚೊಕೊಸೇಗ ಮಿ ಚೊಕೊಸೇಗ பர்வானி து தெட்டு ரா மேட்டு ரோஸ் மெனத்த மாதிரி அஸ்கி you know ஒண்டி பட்டும் படாமல் தொட்டும் தொடாமல் அவிகினு ஒண்டி தேசி தேசனாக்க அவி தும்லத்த அவிகினு பத்தான்கெல்லி துமி ஜாவனி அவனி ரத்தம் தாம்னுக்கு திசோ చల్తాన్కెళ్ళి ಹೊಂదిరాన్. ஆனா எகர் பசல தும்மி ஜாராசுன்னு தும்கோ மனத்த ஒண்டி தனி மதி மரியாதை மனத்த கண்டிப்பாக ఈ காலகட்டம் ఈ வருஷம் துங்கோ அவையோ. தி மட்டும் நாக்கோ தும்பருடைய தைரிய ஸ்தானம் அவி குரு பகவானுடைய பார்வை சேர்த்த கிஞ்சாலி எகர பசல நீ இக்கதி நீ நாத்த தைன சொம்மோர் அத்த எகர பசல அவிகினு தனி தைன அவை தைனமென காய வெட்டி தைனனா தும்கோ கோணி கிச கோட்டாம் காய அமி கிச చల్త కెల్నో ஒண்டி குடும்பம் சார்ந்த விஷயமும் பொறுப்பு ஹெல்லோத்தலను பொறுப்பு சார்ந்த விஷயமும் காய்த்தி சுட்டூர் பிரச்சனை மினி అవతవల தி தாம் அம்కు அவிகினு మొన్ను బలగినం రాతల தி தைன சுட்டி ஜடி தெபோ அம்கோ మొన్ను బాగిను బలం రహనో ధైన రహనో తెబ ధైన రేతి కాయ్ பொறுப்பு ரத்னு சர்க்கோ நீ பிரச்சனை ரத்னு சர்க்கோ கோனுடி படாரம் ரத்னு சர்க்கோ குடும்பம் ரத்னு சர்க்கோ கூனி கூறிய கோ கோனுடி விஷயம் நுக்கு அவிகினு తెగ ఉండాన తెగ ఉండాన విషయం ఆమె నేరడిగా ఫేస్ కెరి దంటే అవోత్తగా చొక్కడి యోజన దేయు తెమాం తని దైన దే తీ దైన మీ సంగొర్త. ஆக ఈ காலகட்டம் அவி தும்கோ வேண்டி ஒன்றை அற்புதமான காலகட்டம் மெனிகினு தாராளంగా ஹெல்லுவாய். சுகஸ்தானம் மனத்த தி ఇది థాముము சுகஸ்தானாதிபதி ஆட்சி பலம் கள்ளி பிசோத்த வேள அற்புதம் அற்புதமான சஞ்சாரம் தென கேரி தெக உண்டான பலாபலம் தேத்த அடிப்படையும் சேசி மினத்தி அர்த்தாஷ்டம சனி மினி மெனோ. ஆனால் ఈ అర్ధాష్టమ சனி ஐகினு தும்பிர ஆங்கு பயிர பாடு ஹோய் காணி மற்றபடி உராவுக பூரா தும்க அவிகினு plus point plus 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 இசோ ஜெயிலர் ஹை மைனஸ் மெனோத்த ஒன்டி தியே தும்க்கு மைனஸ் ராயி காலகட்டம். ஸோ மைனஸ் ஹட்டி சோங்கணும் ப்ளஸ் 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 மினி ஜாத்தவல தும்மி அவிகினு பாசிட்டிவ்గా హటివిగిను పాజిటివ్గా యోజన కేరి కోనుంటి కామ్నుకు అవిగిను అమ్కు చొక్కడే జలే మిని హటిసవో తుంబ్రి హటోన్నుకు సక్సెస్ఫుల్గా అవిగిను చలై తీ అలవు అవిగిను సే ఆంగు மட்டும் பாடுహொய் செய்லோ தீ மட்டும் நான் ఈ வருஷம் பூரா தும்கோண்டி చొక్కడు చొక్కడు வாய்ப்பு అబ్బాయి తీ కొమనార్ హవాయి కుటుంబం విషయమును హవాయో దళ్ళబిళాన్ విషయము హవాయో సెంగాడు జాతంగ విషయం రవాయో మెయిన్గా தொழில் விஷயம் ரவாயோ வருமான விஷயம் ரவாயோ பிஹார் விஷயம் ரவாயோ செங்கித்தின் விஷயம்னு ரவாய். ஆக చొక్క చొక్కడు வாய்ப்பு వెక్కిలి அவை ஆனால் பயன்படுத்துவோம். அமுக்க வெக்கில வந்து తెగలుంగు ఆమె முயற்சி கரத்த காம்னி கையை கரத்த காம்னி அம்பாடு அம்ம வத்தனா ரேணி மினத்தி திசஸ்கி ரூ ரீடுங்கொன் தும்பிரி முயற்சி மெனொத்த தி முயற்சி ஸ்தானமும் சவிகினு குரு பகவான் பார்வை பொடத்த கிஞ்சாலி தைனனுக்கு தும்க அவஞ்சாரிசி தும்மி கெரோத்த முயற்சி விடா முயற்சிగా కేరి సవో కోనొటి కామ్నుకు సర్కో సక్సెస్ హోనాజే కామిని మొగపుసో కండిప్క సక్సెస్ హోయి. తీ మొట్టం నాకు పూర్వ పూర్వ పుణ్యస్థానం అవిగిను రాఘభగవాన్ బిసే బిసోత గింజాలి జుక్కు ఉండే అற்புதமான ఉండే விஷயம் చలై కాయమనతి కులదైవుடைய అనుగ్రహం పరిపూర్ణంగా తుమ్కు అబ్బంజారిస్ కిక పరిపూర్ణంగా అబ్బంజారిస్. పిల్లలు వృశ్చిక రాశికి రానుడియ పిల్లలు తుంబిరి పిల్లలు పూరా తుంబిరి వత్త ఐగునా కొతి నన్న పిల్లలు హందు మొట్ట పిల్లలు తిరు హందు తుంబిరి వత్త సెడ్డగెళ్ళనాని తుంబిరి వత్త మర్యాద దేరహనాని ఎగరు ముళ్ళ పూర తుంబిరి వత్త రవ ಮೇಲೆ ಹೆಲ್ರ ನಾನು ಎಗರ ಪಸಲ ತುಂಬಿರಿ ವತ್ತ ಮಿನಿ ತನಿ ಉಂಡಿ மதிப்பு மரியாதை தும்பிரி வத்தா கட்படோத்த மனத்தாலோ அவிகினு பில்லோలు அவிகினு தெங்கூடிய விஷயமும் చొక్కడగారు హై. తుమ్మి అవిగిను పర్వాణినా ఇస సేత్త పిల్ల ఇస మర్చిండిసిన పర్వాణినా మెనోతాలో పిల్లలు అవిగిను రహను. లాభస్థానం అవిగిను కేతు భగవాన్ బిసరిసి మినస్నతి చొక్కుడు విషయము మొట్టము లాభங்கள் తొంగ అవి కండిప్గా అబ్బాయి కిసో నావు ధరుంగా ఒంటి విషయం తుమ్మి అవి ఒంటి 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 తామిటి తుమ్క హన్నో అవునసే తి హన్నో అవిగిను అద అదటి మెరిటి రెచ్చ నావుకెళ్ళి తుమ్మి చేసి మినస్నతి తి తి హన్నో తుమ్క అవునా. ఒంటి ఉదాహరణము సంగోర్తమి తి తాము తుంబురుడియ ஞாவு தரும்గా எஸ் எஸ் பாய் மாரி பா மினி வத்தகரத்த வேலா சரி சங்கத்த ஞாவுகள் அகொரிசி சரி தும்மி தும்மி அவிகினு தெங்கரால் ஹோத்தகித்தி அம்மி கைத்து ఉంటే కేరి முயற்சி கெத்திகனி கதி சொடிதி ஆசை மனத்த ஒட்டி மன மனமு தெங்க மனப்பான்மத்தி அவுடே தெங்க முன்னுకు முன்னு ஹட்டவஜ்ஜடை தீ அளவு அவி தும்பிரி வத்த தெளிவுగా రాయు.
தெப்ப காய் ஹொரிசி துமி கெரத்த வத்தனுக்கு ಚೊಕೊಡ್ಸೆ லாப் தும்க அவ்வஞ்சரிசி தொழில்கா சூப்பர்கா ச சனி பகவானுடைய அதாவது சுகஸ்தானாதிபதியுடைய பார்வை தொழில் ஸ்தானமும் பதிவு ஹொரிஸ். தெப்ப காய் ஹொய்யோ தொழில் அவிகினு ಚೊಕ್ಕೊಡ್ಸೆ சொந்த தொழில் கெர்னார்னு தாராளంగా துமி அவிகினு ஹெடி கெருவாயோ. நீ சேத்த தொழில் அவிகினு டெவலப் கெர்னம்னா தாராளంగా துமி கெருவாயோ. ಚೊಕ್ಕಡು தொழில் தொழிಲು அவி த்யாலோ அம்க இன்ட்ரெஸ்ட்டுగా நீ த்யாலோ அம்க முன்னு தரமார் தக்காரணி மெனஸ்மினத்தி ಚೊಕ್ಕಡು தொழில் அவிகினு அம்ஜோ கொனுக்கு வாய்ப்பு ச. கவர்மெண்ட்டுக்கு ஜாப் கெர்னார்னு பொறுத்த வரைக்கும் அவிகி தங்க அவிகினு ப்ரமோஷனு தீ மட்டும் நாக்கோ கவர்மெண்ட் ஜாப் வெக்கிலே செத்தங்க கண்டிப்பாக கவர்மெண்ட் ஜாப் அப்போ கொனுக்கு ఈ காலகட்டம் ஒரு அற்புதமான வாய்ப்பு ச பயன்படுத்தலுவோ முயற்சி எடுவோ கண்டிப்பாக அவி చొక్కడే చலையோ. தீ மட்டும் நாக்கோ நாலாம் இடம் மனத்தை நிலபுலம் சொத்து சம்மந்தப்பட்ட தாமினும் மெனுவாய் வழக்கு மென்னும் மென ஒன்று கட்டம் காமனத்தி வழக்கு மெனி சனி பகவானுஸ் நான் மெயின்గా சங்கன். ஸோ ఈ సొత్తు తాము சார்ந்த விஷயము தெமாம் பிரச்சனை நீ வேற காய்த்தி துங்க அவிகினு வட்ட உணர் ஹேஸ்மின மொட்டான்ல தெரிய அவத்தகி நீ அவிகினு தெமாம் சார்ந்த பிரச்சனை அவிகினு உண்டி தும்பிரி கூட சாதகம்గా ஹொய்கினு చొక్కపడిగా ఉండి முடிவு అబ్బోకగి ఈ మారి ఉండి வாய்ப்பு சே பயன்படுத்தலுவோ. எமாம் அவிகினு உண்டி அற்புதமான விஷயம் காய்மினத்தி தல்ல பேலான் பிரிஞ்சேத்தனு ஒட்டு செ செரத்துனுக்கு செரத்த ஒட்டி வாய்ப்பு சே தல்ல பெலான் லதா அந்யோன்யம் ஜுக்கு ஹொய்கினு அன்பு பாசம் மெனத்த தி ஜுக்கு ஹொய்கினு சந்தோஷ்க ராத்த காலகட்டம் தும்க பகவால் தேஞ்சாரிசி. தும்மி நிம்மதியாக தும்பிரி குடும்பம் சங்க தும்பி தும்பிரி துணை தும்பிரி பிள்ளோல் சங்க தும்பிரி குடும்பம் சங்க చొక్కపడిగా சந்தோஷ்க திருப்திగా மகிழ்ச்சிగా தும்பிரி ஹாஞ்சராஸ் மெனி மீ மெல்லோர்த்த. தி மட்டும் நாக்கோ குலதேவுடைய அனுகிரகம் பரிபூர்ணంగా சே தி பரணி பரிபூர்ணంగా నిరంతరంగా రాక కాయ వాటికి తి కెల్లో తెగ కాయ కెరునో అనేది తుంబరి குலதெய்வ வழிபாடு சொன்னாக்க கெருனோ குலதெய்வ கல்நாத்தனோ கிளாஸ்கா ஒண்டி அద్దం தெவிகினோ பூஜை கெருவோம். தி అద్దము తెవత మటాను తెవి పూజ కెరొన్నా మిని மெனுவாய். ஆனால் தீ வகை வேற மொட்டானு தெவி படையல் தவி அமிக்கிச அவிகினு மொட்டானு அவிகினு பூஜை கர்ராசி அமாஸ் பூஜை கெர்ராஸ்கி தெமாரே அவிகினு ಕೆರತನ್ಹ ಈ ಅವಿಗಿನು வேற வித்தம் தி தனிக்க அவிகினு மீ காய்க்கு சோமனத்த பதிம் ஆல்ரெடி தீரிஸ் குலதெய்வ கல்நாத்தங்கோ ఈ மொரி கோன் சப்ஸ்கிரை சப்ஸ்கிரைப் கெரான் கெர்னாத்தனு சப்ஸ்கிரைப் கெருவோம். எமாம் தி வீடியோ வேகம் லிங்கும் பிஸ்தர்ஜி சவோ குலதெய்வ கல்நாத்தனு கலையிலக்கோ காயே மனத்த அவிகினு தெமாம் பதிவும் தவிரிசி ஹெடி சவோ தே தான்க துமி கெருவோ. கண்டிப்பாக தும்பிருடைய குலதெய்வுடைய ஆசீர்வாத் பரிபூர்ணంగా தும்பிரு ஹொல்ல தும்பிரி பில்லோல் ஹொல்ல தும்பிரி குடும்பம் ஹொல்ல தாராளంగా పొడంజారి பயன்படுத்துலுவோம். உழைப்புக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் கண்டிப்பாக ఈ காலகட்டம் அவிகினு தும்கு அவி திரை தினு அவிகினு டபுள் மடங்குగా அவை மனத்தை ఈ காலகட்டம் சங்கோரசி. சரி.
அங்கு வேற காய் சங்கக்கு ಹೋಯೋ சுருக்கம்గా ఒంటి వరిం సంగుణంనత్ ఈ ఒరుసు పూర చొక్కడు చొక్కడు மாற்றம் అబ్బొంజారిసి తి మాట్రంనుకు తుమ్కో మొన్ను ధెరమారి రాంజారిసి మెని మెల్లి ఈ పదివు అవిగిను ముడికొలుసు తి మొట్టుం హినాకో తుమ్కో అవిగిను మది మర్యాతు నావు గౌరవం అంతస్తు మెని అవత వెల తి థాము తుమి కిస వత్తకెర్నో కిస చల్తకెర్నో కాయలకాం తుమి ఎగైకెర్నో జనో అవునో మెని తెగ తావుందు తుమ్క సంగకు తేవెని కాకలయ్యా సూచమదారి మెనిగినో ఒంటి వగాం విర్చిక రాశి மென்கானு மெனோன் తెగంజాలి సూచమదారి మిన నజ్జ విషయమున సమయోజిత బుద్ధి సేమనతి తి తుమ్కో సంగ్వాయి సమయం తகுந்த மாதிரி தும்பி புத்தி చొక్కడు కామ్కిరి. సో అత్తతి బుద్ధి అవిగినో చొక్కడు వాటుకు జాంజారిస్ ఎగింజి సాంజతి ఈ ఒరుసు தொண்ணூறு சதவீதம் துங்க చొక్కడు సెమ్మెనతి துமி சந்தோஷ்கான ராను உரா பத்து பர்சன்ட் மைனஸ் செம்மினஸ் மினத்தி திக்காக ஹட்வி சாராசி చో నొవ్వ నొవ్వ సెంగితిన్ నెరను సెంగితిన్ మూల్యం చొక్కడియను చలయు ఆనా సెంగితిన్ నొవ్వ నొవ్వ மென்கான் செரோத்தலனுக்கு அதர்ஸ் மெயின்గా అవిగిను అన్న జాతికి నీ వేరే ఉండి మదం மொழி சேத்த மென்கான் ரேஸ் மினத்தி தெங்கலத்த மட்டும் நொவ்வ செங்குன் அவராஸ் மினத் தெங்கலத்த சி சொடிகினு ஒண்டால் சொமுர் தெசுவால் யோஜனைக்கேரி தெங்க செங்கு கெல்லுவாய்கி கெள்ளோ ஹொணகி மணத்த முடிவு கெல்லுவோம் தெகொள்ளப்படி துமி செங்கு கெல்லுவோம் தொழில் உம்னுக்கு செர்க்கோ இக்கதி கூட்டு தொழில் அவி காய்த்தி ஒன்ட்டு இடைஞ்சல் பிரச்சனை காய்த்தி ஒன்ட்டு மனஸ்தாபங்கள் அவிரவாய் நீ யோஜனை கெரோர் ஹவாய் தி மொன்னுగాను ಹೊಂದಿರವಾய் ಅತ್ತ ಈ ಕಾಲಘಟ್ಟಂ கூட்டு தொழில் பூரா துங்க ಚೊಕ್ಕೊಡ್ಸ கை பிரச்சனை நீ ரேத்னுக்கு తెగ ఉండాన అవిగిను అమ్కో தி இஎஸ் ரூல்ஸ் ಈ ಮಾರನೋ ಮೆನಿ ವತ್ತಗೆಲ್ಲಿ ಒಂಟಾಲ್ ಸೊಮ್ಮು ತೀನು ಚಾರ್ವಾಲ್ ಯೋಜನೆ ಕೇರಿ கூட்டு தொழில்னு கூட்டாளிகள் அசி துமி பிசி வத்தகெல்லி கரெக்டாக தெக உண்டான ப்ரூஃப் அஸ்கி துமி ரெடி கெல்லிகினோ கரெக்டாக ரவோ தும்பி உடைய பேப்பர்ஸ் ராந்தோஸ் பேப்பர்ஸ் மின காய உண்டி கூட்டு தொழில் மின பத்தோரு அவிகினு நிக்கி தெவி ಈ ಕಾಮ್ ಅಮ್ಮಿ ಅವನ್ ಚಾತನು மெல்லி கரோ ராத்த ಆಮಿ ಚಾತನು ಈ ಮಾಮ ಅವತ್ತ ಅವಿಗಿನು ಲಾಭ ನೆಷ್ಟು ಅಸ್ಕಿನ ಅವಿಗಿನು ಆಮಿ ಕಟ್ಪಡುವೆ ಎಮಾಮ ಅವತ್ತ ಲಾಭ ಅವಿಗಿನು ಈ ಮಾರಿ ಮಾರಿ ಸೇಮಿನಿ ತಮ್ಮ ಕಾಯಿ ಒಂಡಿ ಎಗೈ ಸಂಗೋನ್ಗಿ ತೆಗ ಧಾನ್ಗ ತುಮ್ಮಿ ಅವಿ ತೆಗ ಉಂಡಾನ ಅಸ್ಕಿನವನುಕು ಒಂಟಿ ತೆಗಲತ ಮೊಟ್ಟುಮು ಒರಿಜಿನಲ್ ರಾಯಿ ಉರಾ ತೆಂಗಲ ಪೂರ ಜೆರಾಕ್ಸ್ ರಮಣತ ಕಿಕ್ಕ ಈ ರೂಲ್ಸ್ ಸೆ ಹೈಗ್ಯಾ ಈ ಸಸ್ಸಿ ಕರೆಕ್ಟ್ಕ ಚಾರ್ತನು ನೆರ ರಸ್ಮಿನ ಚಾರ್ತನು ಕರೆಕ್ಟ್ಕ ರೈಲುವೋ ಕಾಮ್ ವಿಷயம் ಹೊಂದುಸು ಕಾಸು ವಿಷயம் ಹೊಂದುಸು ಕರೆಕ್ಟ್ಕ ತುಮ್ಮಿ ರೀಡಿಯಸಿ ಮಿನಸ್ಮಿನತಿ ಈ ಕಾಲಘಟ್ಟಂ ತುಮ್ಗೊ ಮಿರಿ కొన్ని కై కెరకోహణ తీ అలవు తుమ్క దైన జిక్కు ఈ కాలఘట్టం అవంజారిసి తన్నంబిక అవంజారిసి కులదేవరుடைய అనుగ్రహం అబ్బొంజారిసి గురు பலன் அமோகம்గా ச தெகவுடைய ஆசீர்வாத் குருவுடைய ஆசீர்வாத் చొక్కొస తుమ్కో పరిగారు మిని హెల్లేసి మినస్మినతి కులదేవి పూజ కెరో దివ్వయ్య అవిగినో గురు భగవాన్ పూజ కెరో తీను మెయిన్గా ఈశ్వరి ధవరాము శివన్ ధవరాము గురు దక్షిణామూర్తి రాయం బెస్తార్ సొన్నాక ತುಮಿ ಅವಿಗಿನೋ ಗುರು దక్ష దక్షిణామూర్తి మూర్తిಗೂ ಅವಿಗಿನೋ ಹದುಲ್ನೋ ಬೊಟ್ಟ ಸಂಗ ಜೀಗಿನೋ కొండకడల తెగ మాల తవిగిను పూజ కెరవో పాయి పొల్లువో మొన్నారుగా హిబ్బి పాయి పొల్లువో నీనా తంగు రవ ఉదవి కెరో తీను శివందవరామ అవిగిను అన్నదానం మెయిన్గా గలో బెస్తార్ గలో అంగు జుక్కు విశేషగా రాయో తీను గురు భగవాన్లత తెవి హెడత ప్రసాద్ అస్కినా తుంబ్రి హతర్గా దేవో అంగు అవిగిను సుభిక్షం తుంబ్రి కుటుంబము దేయో తి మొటం నాకు முருமாய் ஸ்ரீல ஸ்ரீ நாகசக்தி கருமாரியுடைய ஆசீர்வாத் தும்கோ பரிபூர்ணంగా అబ్బి తుమి తుంబిరి పిల్లోలు తుంబిరి துணை తుంబిరి కుటుంబము తుంబిరి సంగీతిను తుంబిరి தொழில் சார்ந்த விஷயம் மினி அஸ்கி చొక్కొడుగా రీగిను తుమి అవిగిను సుభిక్షంగా రణమిని మీ పాయి పొల్లి ఈ పదివు ముడివి కెల్లుసు తి మొట్టుం నినాకో అంబరి Pirabanja ஆன்மீக ஜோதிட நிலையம் சார்புగా ஜக்தோம் கிளாஸு மாந்திரிக கிளாஸு மினத்த ஹெடோராசி చొక్కుడు విషయము మొట్టుము మాంత్రిక క్లాస్ హెడోరాతే తుమి సిక్కుల్లో మినతంకగా ఎగిను ధారాళంగా మురుடைய నంబర్ అవిను వాట్సాప్ నంబర్ తీరిసి దమాం అవిను డీటెయిల్స్ కాయకి సొమ్మినిగిను తుమి కలైలువో తుంబిరి సందేహ అవిగిను మీ కాయకి సొమ్మనత మీ బదులు సంగుసు తి మటుం నినాకో ఈ కాలఘట్టం అవిగిను ఉంటి அற்புதமான காலகட்டம் மிஸ் கெத்துக்குங்கோను చొక్కడుగా பயன்படுத்துలో வாய்ப்பு கேர் வெக்கிలి அவை மெந்திకి அசால்டுగా ரீடுங்கோను கண்டிப்பாக துங்க அஸ்கி ஒண்டி வாய்ப்பு கேர் வெக்கிలి அவஞ்சார்த்தேஸ் அவஞ்சாரிஸ்னா மினி அசால்டு மட்டும் ருங்கோను சப்ஸ்கிரைப் கென்னாத்தனு கெல்லுவோ துமி சாத்த ఈ ఐగోతో ఆ పదివు తుంబిరి సంగీతిను తుంబిరి సొంతం மென்கானுகு தும் அஸ்கினாவு துங்க ஐனு ஃபார்வேர்ட் கெர்சொடுவோ துமி ஐகே விஷயம் அங்கு சார்த்தனு ஐகோந்துசு தி ஒண்டி చొక్కడు మొన్నుము మీ மெனோர்த்த தும்కు మొన్ను ధెర్రెస్మెన లైక్ బటన్ అమ్కువో సబ్స్క్రైబ్ కెల్లువో. మెల్లి தும்கோ அடுத்த பதிவும் தேக்குலுஸ். நமஸ்கார்.